கும்பராசினியர்களுக்கு வணக்கம். உறவினர்கள் மத்தியில் மதிப்பும் மரியாதையும் உயர இந்த நாளில் இதை செய்யுங்கள். அப்படி கும்பராசினியர்கள் இன்றைய நாளில் என்ன செய்ய வேண்டும், என்ன செய்யக்கூடாது, என்ன செய்தால் என்ன மாதிரியான நன்மைகளெல்லாம் ஏற்படும் என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில ஜோதிட சாஸ்திரத்தில் சந்திரனை மனதுக்காரகன் என்பார்கள். அவரை மதி என்றும் குறிப்பிடுவர். அந்த மதி நிறைந்த நன்னாளில் நாம் இறை வழிபாட்டை மேற்கொண்டால் நமது மதிப்பும் மரியாதையும் உயரும், மக்கள் போற்றும் வாழ்வு அமையும். அது மட்டுமில்லாமல் மாதம் தோறும் பௌர்ணமி வந்தாலும் சித்திரை மாதம் வரும் பௌர்ணமியை மட்டும் சித்ரா பௌர்ணமி என்று பெயரிட்டு அழைப்பார்கள். சித்திரை மாதத்தில் சூரியன் உச்சம் பெறுவதும் அந்த மாதத்தில் வரும் பௌர்ணமியில் சந்திரன் முழுமை அடைவதும் தான் இதற்கு காரணம். எனவே ராஜ கிரகங்களாக விளங்கும் சூரியனும் சந்திரனும் உச்சம் பெற்றும் பலம் பெற்றும் திகழும் சித்திரை மாதத்திற்கு நமது முன்னோர்கள் முக்கியத்துவம் கொடுத்து சித்ரா பௌர்ணமிக்கு விழா எடுத்தனர். இந்த வருடத்திற்கான சித்ரா பௌர்ணமி தினம் சித்திரை மாதம் 29ஆம் நாள், அதாவது 12/5/2025 தேதி திங்கட்கிழமை வருகிறது. சித்ரா பௌர்ணமி அன்று சித்திரகுப்தனை திருப்தி செய்வதற்கு முற்காலத்தில் அன்னதானம் செய்ததாக வரலாறுகள் சொல்கின்றன. சோழர்களும் இந்த சித்ரா பௌர்ணமி விழாவை கொண்டாடினர். மதுரையிலும் சித்ரா பௌர்ணமி விழா கொண்டாடப்படுகிறது. அந்த நாளில் கள்ளழகர் மதுரைக்கு எழுந்தருள்வார். சொக்கநாத பெருமானும் மீனாட்சி அம்மனும் திருக்கல்யாணம் செய்து கொள்ளும் வைபவம் நடைபெறும். மாதம் தோறும் பௌர்ணமி அன்று கிரிவலம் வருவதன் மூலம் நல்ல வளர்ச்சியும் பொருளாதார முன்னேற்றமும் ஏற்படும். கிரிவலத்தின் மூலம் நலம் பெற விரும்புவோர் சித்ரா பௌர்ணமி அன்று இரவு மலை வலம் வருவது சிறப்பு வாய்ந்தது. அன்றைய தினம் விரதம் இருந்து சித்திரகுப்தனை வழிபடுங்கள். பாவ புண்ணியங்களை பதிந்து வைப்பவர் சித்திரகுப்தனாவார். அவரை நினைத்து வழிபட்டு வருங்காலங்களில் புண்ணியம் அதிகமாக நான் என்ன செய்ய வேண்டும், பாவம் எதுவும் செய்யாமல் இருக்க வழிவகுத்து கொடு இறைவா என்று பிரார்த்திக்க வேண்டிய நாள் இந்த சித்ரா பௌர்ணமி ஆகும். நமது இல்லத்திலேயே முழுமையாக விரதம் இருந்து சித்திரகுப்தனை வழிபட்டால் ஆயுள் விருத்தியும் செல்வ விருத்தியும் ஏற்படும், ஆதாயமும் ஆதரவும் கிடைக்கும். செட்டிநாட்டு பகுதிகளில் இந்த சித்ரா பௌர்ணமியை சிறப்பாக கொண்டாடி வீடுதோறும் விழா எடுப்பது வழக்கம். பூஜை அறையில் மூல முதற்கடவுளான விநாயக பெருமானான மையத்தில் வைத்து அருகில் வெள்ளி ஏடும் எழுத்தாணியும் வைத்து சித்திரகுப்தன் படியளப்பு என்று அதில் எழுதி வைப்பார்கள். சூரியனை பார்த்து கிழக்கு நோக்கி பொங்கல் வைத்து பொங்கல் பொங்கி வடியும் போது சித்திரகுப்தனை சிந்தையில் நினைத்து வழிபட வேண்டும். சர்க்கரை பொங்கல், வெண்பொங்கல், பச்சரிசி கொழுக்கட்டை, இனிப்பு பலகாரங்கள் போன்றவற்றை இலையில் பரப்பி வைத்து பழங்களில் பலாச்சுளை, திராட்சை, மாம்பழம், முழு நொங்கு போன்றவற்றை வைத்து படைக்க வேண்டும். அன்றைய தினம் வைக்கும் குழம்பில் தட்டை பயிரும் மாங்காயும் சேர்த்து வைப்பது நல்லது. ஜவ்வரிசி பாயாசம் வைத்து அப்பளம் சுட்டு இளநீர், பானகம் போன்றவற்றை அருகில் பரப்பி எல்லாவற்றிற்கும் நடுவில் கரகம் வைக்க வேண்டும். பௌர்ணமி விரதம் இருப்பவர்கள் விரதத்தை தொடங்க வேண்டிய நாள் இந்த சித்ரா பௌர்ணமி தான். விரதத்தை முழுமையாக கடைபிடிப்பவர்கள் இரவு நிலவு பார்த்து வழிபட்ட பின் உணவு அருந்த வேண்டும். நமக்கு எப்பொழுதும் உணவையும் உறைவிடத்தையும் செல்வத்தையும் வழங்குவதோடு நமது பாவ புண்ணியத்தையும் பதிந்து வைத்து அடுத்த பிறவியிலும் அனுகூலம் தரும் சித்திரகுப்தனை வழிபட்டு செல்வ வளத்தை பெருக்கிக் கொள்ள வழிவகுப்பது இந்த பௌர்ணமி வழிபாடாகும். சித்திரகுப்தனுக்குரிய காஞ்சிபுரத்தில் தனி கோவில் உள்ளது. அருப்புக்கோட்டை அமிர்தலிங்கேஸ்வரர் கோவிலிலும் தனி சன்னதி உள்ளது. பிள்ளையார்பட்டி அருகிலும் தனி கோவில் உள்ளது. இந்த ஆலயங்களுக்கு சென்று சித்திரகுப்தனை வழிபட்டு சிறப்பான வாழ்க்கையை அமைத்துக் கொள்ளலாம். அந்த வகையில் கும்பராசனையர்களுக்கு இத்தருணங்கள்ல கிரகநிலைகளை ஆராய்ந்து பார்க்கும்போது இக்காலகட்டத்தினுடைய தொடக்கத்தில் கும்பராசனையர்களுக்கு உங்களுடைய ராசிநாதனான சனி ராசியிலேயே சஞ்சரிக்கிறார். ஜென்ம சனியினுடைய ஆதிக்கம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அது மட்டுமில்லாமல் இரண்டில் ராகுவும் அஷ்டமத்தில் கேதுவும் இருந்து காலகட்டம் தொடங்குவதால் மனக்குழப்பம் அதிகரிக்குங்க. உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்காது. எந்த செயலையும் நினைத்தவுடன் செய்ய இயலாது. அர்த்தாஷ்டம குருவினுடைய ஆதிக்கம் இருப்பதால் தொழிலில் சில இடையூறுகள் வந்து சேரக்கூடிய ஒரு தருணமாதான் அமைஞ்சிருக்குது. தொகை வருவதிலும் தாமதங்கள் ஏற்படுங்க. எதிலும் கவனத்தோடு செயல்பட வேண்டிய ஒரு நேரமாதான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. அதே போல இத்தருணங்கள்ல கும்பராசனையர்களுக்கு குரு மற்றும் சுக்கிரனுடைய பரிவர்த்தனையும் ஏற்படுகிறது. உங்களுடைய ராசிக்கு சுகாதிபதியானவர் சுக்கிரன், தனது லாபாதிபதியான குரு, இவர்களுடைய பரிவர்த்தனை யோகம் அற்புதமான யோகமாகும். பொருளாதார முன்னேற்றம், புதிய முயற்சியில் வெற்றி, தொழிலில் கூடுதல் லாபம் போன்றவை ஏற்படக்கூடிய ஒரு நேரமாகவும் அமைஞ்சிருக்குது. சம்பள உயர்வின் காரணமாக புதிய வேலைக்கு விண்ணப்பித்தவர்களுக்கும் கூட அவை அனுகூலமாக கிடைக்க இருக்குதுங்க. இல்லத்திற்கு தேவையான விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழ இருக்கீங்க. குறிப்பாக கும்பராசனையர்களை பொறுத்த வரைக்கும் பொது வாழ்வில் இருப்பவர்களுக்கு புதிய பொறுப்புகள், கட்சியில் நல்ல ஒரு ஆதரவும் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமா அமைஞ்சிருக்குதுங்க. குறிப்பா இக்காலகட்டங்கள்ல கும்பராசியில் ராகுவும் சிம்ம ராசியில் கேதுவும் சஞ்சரிக்க போகிறாங்க. ஜென்மத்தில் ராகுவும் ஏழில் கேதுவும் சஞ்சரிப்பதால் மிகவும் கவனத்துடன் செயல்பட வேண்டுங்க. எதையும் திட்டமிட்டு செய்ய இயலாது. நண்பர்கள் பகையாக மாறுவார்கள். சிறிய காரியத்திற்கு கூட அதிக அலைச்சலும் பிரயாசையும் எடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாக இருக்கு. அதே போல மன கிளேசமும் உடல் உபாதையும் தீர மருத்துவ ஆலோசனைகள் மேற்கொள்ள வேண்டிய ஒரு சூழ்நிலை உருவாக இருக்குதுங்க. எதிர்பாராத இடமாற்றம் மனக்கவலை அதிகரிக்க வைக்குங்க. விரயங்களிலிருந்து விடுபடவும் வீண் வாக்குவாதங்களிலிருந்து அகலவும் தடுமாற்றம் ஏற்படாமல் இருக்கவும் ராகு கேதுகளுக்கு பரிகாரம் செய்வது மிக நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அதே போல இக்காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் புதன் சூரியனோடு இணைந்து உங்களுடைய ராசிக்கு புத ஆதித்ய யோகத்தை உருவாக்குகிறாங்க. பஞ்சம அஷ்டமாதிபதியான புதன் சூரியனோடு சேரும் போது பிள்ளைகளுடைய வழியில் நல்ல சம்பவங்கள் பலவும் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. அவர்களுடைய கல்யாண முயற்சிகள் கைகூட இருக்குதுங்க. பூர்வீக சொத்துக்களை பிரித்து கொள்வதில் இருந்து தடைகள் அகல இருக்குது. உடன்பிறப்புகளில் வழியே நன்மை ஏற்பட இருக்குது. வழக்குகள் சாதகமாக முடியுங்க. அதே போல வாகனம் வாங்குவது சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் கும்பராசினியர்களுக்கு அந்த யோகம் உண்டாகக்கூடிய தருணமாதான் அமைஞ்சிருக்குது. பயணங்களால் பலன் கிடைக்குங்க. இழப்புகளை ஈடு செய்ய புதிய வாய்ப்புகள் வந்து சேரக்கூடிய ஒரு தருணமாகவும் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. அதே போல கூடிய விரைவில் மிதுன ராசியில் குரு பகவான் சஞ்சரிக்கிறார். அதன் பார்வை பலத்தால் உங்களுடைய ராசி புனிதமடைகிறது. ஆரோக்கியம் சீராகி ஆனந்தப்படுத்துங்க. இல்லத்தில் நல்ல சம்பவங்கள் பலவும் நடைபெறுவதற்கான சாத்தியக்கூறுகள் நிறைந்த ஒரு தருணமா தான் அமைஞ்சிருக்குதுங்க. குறிப்பா கும்பராசினியர்கள் இடம் பூமி சேர்க்கை உண்டு. வீடு கட்டுவது போன்றவற்றில் கவனம் செலுத்துவீங்க. பெற்றோர் வழி உறவில் இருந்த விரிசல் அகல இருக்கு. அவர்களுடைய ஆதரவோடு தொழில் வளத்தை பெருக்கிக் கொள்வீங்க. திருமண சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் கும்பராசினருக்கு சிறு முயற்சியிலேயே வெற்றி கிடைக்க இருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. கும்பராசினியர்களுக்கு இத்தருணங்கள் கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது லட்சுமி நரசிம்மர் வழிபாடு நினைத்ததை வழங்கும் என்பதால் அதற்கு அந்த வழிபாட்டை மேற்கொள்வது எண்ணற்ற நன்மைகளை உங்களுடைய வாழ்வில் ஏற்படுத்தும்.